அது ஒரு அடர்ந்த காடு. அந்த காட்டில் பேய்கள் நடமாட்டம் அதிகம். மூணு தலை பேயும் இரத்த காட்டேரியும் அதிகமாக அங்கே நடமாடும். அது வழியே யாருமே பிரயாணம் செய்ய மாட்டாங்க. ஆனால் எதிர்பாராத விதமாக சுமதியும் சுந்தரும் அது வழியாக வர்றதுக்கு நேர்ந்துச்சு. அவங்க அதை தாண்டி அவங்க கிராமத்துக்கு போகிறதுக்காக வந்தாங்க. வேறு வழி இல்லாமல் அது வழியாக கடந்து போனாங்க.
ஏமா சுமதி, காட்டை பார்த்தாலே பயங்கரமா இருக்கு. எனிவே நமக்கு இன்னும் 12 கிலோமீட்டருக்கு நம்மளால நடக்க முடியாது. நாம இங்கேயே எங்கேயாவது ஓரத்துல படுத்துக்கலாம்னு நினைக்கிறேன். சரியா? பயப்படாம இரு.
அவங்க ரெண்டு பேரும் அங்கேயே தூங்கிட்டாங்க.
டேய், நான் நடக்கிற வழியா வரியா? நீ எனக்கு வேணும்.
இங்க பாருடா, நான் இருக்க வேண்டிய இடத்துல யாரோ படுத்து கிடக்குறாங்க. நீ தான் எனக்கு வேணும்.
எனக்கு அங்க அங்க என்னமோ இருக்கு. அங்க அங்க அங்க.
ஒரு வழியா அவங்க அந்த காட்டை கடந்து வீட்டுக்கு போயிட்டாங்க.
ஏமா சுமதி, நீ என்ன எப்பவும் போல இல்லையே. நீ ஏதோ பித்து பிடிச்ச மாதிரி இருக்கிற. உன் மூஞ்சிய பார்த்தாலே ஒரு மாதிரி இருக்குது. இன்னைக்கு என்னமோ சோறு தண்ணி ஆக்காம வச்சிருக்கிற. வீட்டுல ஒழுங்கா வேலை எதுவுமே நடக்கல. சரி, நல்லா தூங்கி எந்திரி, உனக்கு எல்லாம் சரியா போயிடும்.
ராத்திரி ஆனப்ப சுமதி வேறு உருவமா மாறிட்டா. அவளுக்குள்ள இருந்த ஆவி வேலை செய்ய ஆரம்பிச்சிச்சு.
என்னமோ மாதிரி எனக்கு இருக்கு.
அட என்ன இது, ஏதோ வித்தியாசமான உருவமா இருக்கு. ஐயோ பேய், அம்மா பேய், அம்மா அம்மா பேய்.
ஏதோ மூணு தலை வச்சு நடந்து போதே, இதை பார்க்கவே அபூர்வமா இருக்கே. என்னது இது, பயமா இருக்கு எம்மா. இது எவ எவ்வளவு ஒருத்தி நடுவழியில படுத்து கிடக்குறா. சரி பாவம், பொழைச்சு போட்டோம். ஐயோ அம்மா, என்னை யாரோ மேலே தள்ளுறாங்க, மேலே தூக்கிட்டு போறாங்க, யாரோ காப்பாத்துங்க.
பாட்டி, உனக்கு தெரியுமா, நம்ம ஊருக்குள்ள ஏதோ பேய்கள் நடமாடுதான். எல்லாரும் பேசிக்கிறாங்க. மூணு தலையோட ஒரு பேயும் தலையே இல்லாம ஒரு பேயும் நடமாடுதான். அந்த தலையே இல்லாத பேய்க்கு ரத்த காட்டேரின்னு வாங்க. அடி போடி பைத்தியக்காரி, அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுடி. பாட்டி, நிஜமாதான் நான் சொல்றேன், பேய் நடமாடுதான். உனக்கு தெரியுமா?
நிஜமாதான் சொல்றியா?
ஏய், நான் சொல்றேன், நீ வெளியே போ, இந்த பொண்ணை விட்டு வெளியே போ. ரெண்டு பேரும் இப்ப வெளியே போல நான் உங்களை என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
இந்த ஒரு தடவை மாத்திரம் எங்களை விட்டுரு, எங்களை விட்டுரு. நாங்கள் உங்களை நான் நல்லா வாழ வைக்கிறேன், எங்களை விட்டுரு. உனக்கு நான் காசு நிறையா தரேன், பணம் நிறையா தரேன். தயவு செஞ்சு விட்டுரு, இந்த உடம்புல இருக்கிறதுக்கு விட்டுரு. எங்களுக்கு இங்கே இருக்க ரொம்ப பிடிச்சிருக்கு, தயவு செஞ்சு எங்களை விட்டுரு விட்டுரு.
ஏய், நீ சொல்றதெல்லாம் நான் கேட்க முடியாது.
நாங்கள் போயிடுறோம், நாங்கள் போயிடுறோம்,
தயவு
பாராட்ட மாட்டோம், இப்பயே போ.
நாங்கள் போயிடுறோம் இவளை விட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய்.